கதிர்காமம் மேலே ஏறி அந்த ஏறின அந்த டயர்டோட இங்கே வந்து உகண்டைக்கும் அப்படியே வந்து ஏறிட்டுருக்கோம். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க மாட்டோம், கொஞ்சம் சமாளித்து கொள்ளுங்க. ஸோ உகண்டை வந்து ஒரு அபூர்வமான கோயில்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சது. நீந்து நாங்கள் ஒரு விஷயத்துக்காக நீத்தி செஞ்சு அந்த கல் எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சா அது நடக்குமாமுண்டு.
மலைக்கு மேலே நடக்கிறான். பாறை கல்.
கருங்கல் பாறை நம்ம
விழுந்து விழுந்து நடக்கிறான்.
ம். முருகன் தானே, முருகா நல்ல வழி காட்டப்பா.
முருகா முருகா.
கதிர்காம மேலே ஏறி இப்போ உகண்டை ஏறிட்டோம். இதுக்குண்டு ஒரு வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், முருகன் வந்து கதிர்காமத்தில் இருக்கிற முருகன் வந்து வள்ளி அம்மனை வந்து 7 இடங்களில் 7 மலைகளில் ஒளிச்சு வச்சிருந்திருக்கிறார். அதில் ஒன்று வள்ளி மலை அண்டி இருக்குது கதிர்காமத்துக்கு பக்கத்தில், மற்றது வந்து உகண்டை மலை. இந்த உகண்டை மலையிலையும் வள்ளி அம்மா ஒளிச்சு தான் வச்சிருக்கார். ஸோ இது வந்து ஒரு அபூர்வமான கடவுள். இங்கேருந்து தான் கதிர்காமத்துக்கு பாத யாத்திரை போகிறவங்க இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோத்துக்கு வந்து இங்கே வந்து ஒரு அபூர்வமான கடவுள். இங்கே நாங்கள் நேர்ந்து கல் கொண்டு போயிட்டு வச்சுட்டு வந்தோம்னா அந்த நேத்தி அந்த வருஷத்துக்குள்ளேயே நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதனால எல்லாரும் போவாங்க, கும்பிடுவாங்க. ஸோ வழி வழியாக வரும்போது வானரங்கள்ன்ற அந்த குறும்புத்தனங்கள் பார்க்க நல்லா இருந்துச்சு. கதிர்காமத்துலேருந்து வரும்போதும் அப்படித்தான், உகண்டையிலையுமே வானரங்கள் வந்து அவங்களோட குறும்புத்தனங்கள் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு.
போனோல பறிக்கலையா?
ஆரெல்லாம் காவல் இருக்கு நம்ம என்ன முருகனுக்கு அப்பா.
பல வருஷம் இருக்கிறாங்க காதல். எத்தனை வருஷம்?
என்னம்மா அவ்வளோ இடம் சொல்றீங்க? சின்ன பிள்ளைய ஹானஸ்டா பதில் சொல்லணும். நடக்கிறதுலாம் தெரியாது.
ஊர் பேரா? காஞ்சனபுரா.
என் இனங்கள் எல்லாம் நிக்கணும் நேராக. Hi hi hi.
வாழ உழைக்கிப்பாங்க, அடிச்சு போடுவாங்க.
இங்க உகந்தை முருகன்கிட்ட வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்ப்பீங்க. உகண்ட மலையை மட்டும்தான் என்னால் காட்ட முடிஞ்சிச்சு. உகண்ட மலையிலேருந்து இந்த வியூ பார்த்தா நான் அவ்வளோ அழகாக இருக்கும். நேச்சர் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். சன்செட் எல்லாம். நாங்கள் வந்து கோவில் எடுக்கிறோன்னா அதுக்கு வந்து திரும்ப ஒரு டைம் வேணும். அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு. அதனால கோயில் எடுக்க முடியல. தொடர்ந்து கீர்த்தி vlog சேனலை இது வரைக்கும் பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே thank you. Keerthi vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் கீர்த்தி. டாடா, பாய்.